அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் KV Eswari. இது அரசியல் வேட்டை. அதாவதுங்க, தமிழகத்துல எப்பெல்லாம் வந்து டிஎம்கே ஆட்சி வருதோ அப்பெல்லாம் நல்லா நீங்க வந்து கவனிச்சு பாருங்களேன், ரியல் எஸ்டேட்டு பீக்ல இருக்கும், கஞ்சா விற்பனை பீக்ல இருக்கும், கள்ளச்சாராயம் பீக்ல இருக்கும், டாஸ்மாக் விற்பனை கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு பீக்ல இருக்கும், கல்குவாரி பிசினஸ் பீக்ல இருக்கும், ஆற்று மணல் கடத்துறாங்கல்ல அந்த பிசினஸ் பீக்ல இருக்கும், ரவுடிசம் பீக்ல இருக்கும், ஜாதி கலவரம் பீக்ல இருக்கும், வன்முறைகள் பீக்ல இருக்கும், பாலியல் சம்பவங்கள் பீக்ல இருக்கும், கொலை சம்பவங்கள் பீக்ல இருக்கும், கொள்ளை சம்பவங்கள் பீக்ல இருக்கும். அப்படி தமிழகத்துல டிஎம்கே ஆட்சி நடக்குது அப்படின்னா வெளி மாநிலத்திலிருந்து யாராவது வந்தாங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்படிதான் பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சி இருக்கும் பொழுது மாணவர்கள் கையில லேப்டாப் கொடுத்து அழகு பார்த்தது நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மாவும் நம்மளுடைய புரட்சி தமிழன் இபிஎஸும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எல்லா மாணவர்கள் கையிலையும் கஞ்சா பொட்டலம் இருக்குது, மாணவி கையில பியர் பாட்டில் இருக்குது. எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பள்ளி கல்வித்துறைய ஒரு முன்னோடி துறையாக மாற்றி இருக்கிறாங்க தமிழகத்துல அப்படின்றத திங்க் பண்ணி பாருங்க. ஆனால் முதலமைச்சர் மேடையில சொல்றாங்க, அப்பா அப்பான்னு மாணவர்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னு. அதனாலதான் அப்பா என்ன பண்ணிருக்க அப்படின்னா மாணவர் கையில கொண்டு கஞ்சா கொடுத்துருக்காங்க, மாணவிகள் கையில பியர் பாட்டில குடிச்சிட்டு லைஃபை என்ஜாய் பண்ணுங்கம்மா நீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க போல தெரியுது. வியாசார்பாடி MKB நகர்ல இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளியில 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் கஞ்சா பொட்டலத்தை வகுப்பறைக்கு எடுத்துட்டு வந்திருக்கான். நாம நிறைய வீடியோக்களுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். வகுப்பறையில ஆசிரியரை உட்கார வச்சுட்டு அருவாவை தூக்கி காமிச்சு ரீல்ஸ் போட்ட பசங்களெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். எல்லாமே அரசு பள்ளியில நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் அதெல்லாம். இதை வேணும்னு அரசாங்கம் கிரியேட் பண்றாங்களா அப்படின்றதும் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா அப்பதானே இவங்க தனியார் பள்ளிக்கூடத்துல பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை சேர்ப்பாங்க, அப்பதானே அங்க நம்ம கட்டிங் வாங்க முடியும். அதாவதுங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய சமூக போராளிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பல நாடுகளை உதாரணம் காட்டுவாங்க, புரட்சியாளர்கள் அப்படின்ற பெயர்ல உதாரணம் காட்டுவாங்க. அங்கெல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடங்கள் கிடையாது, தனியார் மருத்துவமனைகள் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இருக்குது அப்படின்னா தனியார் ஸ்கூல்ல யாருங்க தேடி போவாங்க? கவர்மெண்ட் மருத்துவமனை நல்லா இருக்குன்னா தனியார் மருத்துவமனைக்கு வியாபாரம் இருக்காது இல்லைங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதான்றது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த மாதிரி தமிழ்நாட்டையே ஒழிக்க ஒரு சம்பவம் இந்த வியாசார்பாடி MKB நகர்ல இருக்கக்கூடிய மாணவன் கையில கஞ்சா பொட்டலம். நம்ம EPS 2021 காலகட்டத்தில இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. படிக்கிற பசங்களை தயவு செய்து படிக்க விடுங்க, கஞ்சாவை கட்டுப்படுத்துங்க, கட்டுப்படுத்துங்க, கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துங்க, கள்ளச்சந்தையில மது விற்கிறாங்க கட்டுப்படுத்துங்க. 18 வயசு கீழே இருக்கக்கூடிய மாணவிகள் மாணவர்களுக்கு எப்படிங்க மது கிடைக்குது? யாரு வாங்கி தராங்க? இதை யாருங்க கண்காணிக்கணும்? அரசாங்கம் தானங்க இதை கண்காணிக்கணும், காவல்துறை தானே கண்காணிக்கணும். அவங்க எங்க போயிட்டாங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? தமிழகத்துல இதை விட அவங்களுக்கு வேற என்னங்க வேலை இருக்கு? சமுதாயத்தோட எதிர்கால தூண்கள்ங்க மாணவர் சமுதாயம். இதற்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று, அசிங்கப்பட்டு வெட்கப்பட்டு தலை குனிந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தமிழக முதலமைச்சரும் இந்நேரத்துக்கு பதவி விலகி இருக்கணும். இதை விட ஒரு சிறந்த உதாரணம் உங்களுக்கு தேவையா பதவி விலகுவதற்கு? மா சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டர் சொல்றாப்ல, ஒரு கஞ்சா செடி கூட தமிழகத்துல இல்லையா, ஒரு மாத்திரை கூட இல்லையா, 0 விழுக்காடாம். அதுவும் போக நாங்க விழிப்புணர்வு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் மாணவர்களுக்கு. எப்படி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்களாம்? தயாரிக்கிறவன் எவன் எங்க, விக்கிறவன் யாருங்க, இதெல்லாம் கண்டுபிடிங்கன்னா மாணவர்களுக்கு போய் விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறாங்களாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள்ல கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது, புழக்கம் அதிகமா இருக்குதுன்னு ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன். இதுக்கு மேல என்னங்க அவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க? புள்ளி விவரங்கள்லாம் நம்ம கொடுத்தாச்சுங்க. இதுக்கு மேல வந்து காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல, அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா மக்கள் வரி பணத்துல தயவு செய்து சம்பளம் வாங்காதீங்க, பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க நம்ம சொல்றோம். நல்ல அதிகாரிகளை நாங்க கொண்டு உட்கார வைக்கிறோம். இங்க எதிர்காலமே சீரழிஞ்சிட்டு இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி நம்மளுடைய குழந்தைங்க எல்லாம் கஞ்சா பொட்டணத்தையும் மது பாட்டிலையும் கையில வச்சுட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கட்டுப்படுத்துறது யாரோட வேலைங்க? எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுங்களா இது ஆட்சிக்கு? எவ்வளவு பெரிய தலை குனிவு தெரியுங்களா? எத்தனை மேடைகள்ல உங்களோட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினாலும் சரி, இந்த விஷயத்தை உங்களால மறைக்க முடியுமா? மூடி மறைக்க முடியுமா? எதிர்காலத்தையே சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க பள்ளி கல்வித்துறைன்ற பெயர்ல. ரொம்ப ஷாக்கா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு. அரசு பள்ளியில தான் எல்லா சம்பவங்களும் நடக்குதுங்க. அரசு பள்ளியில தான் எல்லா குற்ற சம்பவங்களும் நடக்குது. கண்ட்ரோலே பண்ண முடியல. இந்த கஞ்சா புழக்கங்கள் நமக்கே இந்த அளவுக்கு விவரம் தெரியுது அப்படின்னா காவல்துறைக்கு தெரியாம இதெல்லாம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? அரசாங்கத்துக்கு தெரியாம இதெல்லாம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? கல்குவாரியாக இருந்தாலும் சரிங்க, கள்ளச்சாராயம் இருந்தாலும் சரிங்க, கஞ்சாவாக இருந்தாலும் சரி, கள்ளச்சந்தையில மது விற்கிறதாக இருந்தாலும் சரி, பாலியல் சம்பவங்களாக இருந்தாலும் சரி, சாதி கலவரமாக இருந்தாலும் சரி, வன்முறையாக இருந்தாலும் சரி, கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள், இதெல்லாம் வந்து காவல்துறைக்கு தெரியாம நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. இது எல்லாமே காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடக்கும். இதெல்லாமே அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, எல்லாமே அரசாங்கத்துக்கு தெரியும். 50 வருட காலம், 60 வருட காலம் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு இதெல்லாம் தெரியாதாங்க? யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு தெரியாதா? கஞ்சா எங்க இருந்து வருதுன்னு தெரியாதா? சட்டத்துறை அமைச்சர், ஹெல்த் மினிஸ்டரு, இப்படி எல்லா மினிஸ்டரும் இங்க வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ஆட்சிக்கு. நீங்க முட்டு கொடுங்க, நான் வேணானே சொல்லல. ஆனால் மாணவ சமுதாயத்தை சீரழிப்பதற்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? எப்படிங்க போச்சு மாணவர்கள் கையில எப்படிங்க அந்த கஞ்சா பொட்டலம் கிடைச்சது? எப்படிங்க மாணவர்கள் வந்து பியர் பாட்டில வச்சுட்டு ரீல்ஸ் போடுறாங்க? அது அரசாங்க பள்ளியில தாங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்ப வேணும்னே வந்துட்டு இதை நீங்க கிரியேட் பண்றீங்களா? வேணும்னே வந்து நீங்க ஊக்குவிக்கிறீங்களா அந்த பசங்களுக்கு? இப்படிதானே நமக்கு கேள்வி வரும். அப்ப இதெல்லாம் யாருக்கு சாதகமாக இருக்கும்? தனியார் மருத்துவமனைக்கும் தனியார் பள்ளிகளுக்கும் தானே இது சாதகமாக அமையும். லட்சக்கணக்கான ஃபீஸை கட்டி தனியார் பள்ளியில எல்லா பேரண்ட்ஸாலையும் பிள்ளைங்களை சேர்க்க முடியுமா?
தனியார் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா? திங்க் பண்ணி பாருங்களேன். பணம் இருக்கிறவன் இன்னைக்கு பழச்சுக்கிறாங்க, பணம் இல்லாதவன் அரசு மருத்துவமனை நம்பி அரசு பள்ளிக்கூடத்தை நம்பி வாழ்க்கையை தொலைச்சிடுறான். இன்னைக்கு அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. பொம்மை முதல்வர் மாதிரி உட்கார்ந்துருக்காரு, எதுவுமே அவர் காதுல விழவே இல்லை. இதுக்கு மேல நம்ம என்னங்க புள்ளி விவரங்கள் எடுத்து தர முடியும்? காவல்துறைக்கு என்ன வேலை இருக்குது? ஒன்னா வந்து காவல்துறை வந்துட்டு நாங்க வந்து இவ்வளவு கஞ்சாவை பிடிச்சிருக்கோம், இவ்வளவு கள்ளச்சந்தையில மதுவை பிடிச்சிருக்கோம், கள்ளச்சாராயத்தை பிடிச்சிருக்கிறோம். பிடிச்சிங்க நீங்க 5 வருடங்களாக காவல்துறை இதை பிடிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. அப்ப 5 வருடங்களாக இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல ஆட்சியால. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று என்னைக்கு பதவி விலகி இருக்கணும் இந்த ஆட்சி வந்து. அப்பதான் உண்மையில உங்களுக்கு மாணவர்கள் மீது அக்கறை இருக்குன்னு மக்கள் எடுத்துப்பாங்க. 2021 டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய இபிஎஸ் வந்து கஞ்சா புழக்கம் கஞ்சா புழக்கம் சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. அதுவும் வந்து இந்த கஞ்சா மாடல் ஆட்சி காதுல விழவே இல்லை. டாஸ்மாக பொறுத்த வரைக்கும் காலையில 12 மணிக்கு கடை ஓபன் பண்ணணும், நைட்டு 10 மணிக்கெல்லாம் மூடிடணும். இதுதான் ரூல்ஸ். இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா? இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் விளம்பரம் என்ற பெயர்ல ஆபாச நடிகை கூட்டு வந்து மாணவர்கள் முன்னாடி நிறுத்தும் போதே நமக்கு தெரிஞ்சுது உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றது நல்லாவே புரிஞ்சுது. பிள்ளைங்களுக்கு நீங்க என்னங்க சொல்லி தரீங்க? பிள்ளைங்களுக்கு யாருங்க ரோல் மாடல்? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. தனியார் பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் அதை பண்ணாங்க இதை பண்றாங்க செய்தியே வரவே வராது. எல்லாமே அரசு பள்ளியில தான் வரும். தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா நமக்கு தெரியல. வேணும்னே பண்ற மாதிரி தான் இதெல்லாம் தெரியுது. திட்டமிட்டு அந்த மாணவர்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காகத்தான் இந்த கஞ்சாவை கண்ட்ரோலே பண்ண மாட்டேன்றாங்க. கள்ளச்சந்தையில மது விற்கிறத தடுக்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு வெளிநாடுகள்ல 18 வயசு கீழே மொபைல் பயன்படுத்தக்கூடாது, அதற்கு என்ன பண்ண முடியுமோ அதை வந்து அந்த ஸ்டெப்பை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க பாருங்களேன், பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்க கையிலயும் ஒவ்வொரு போன் இருக்குது. அதுல ஆன்லைன் ரம்மியில இருந்து இந்த லாட்ரி சீட்டு கூட வருதுங்க. கேரளா லாட்ரி சீட்டு விற்கிறாங்கல்ல, அது அந்த ஆப் அதுல இருக்குது. அதுக்கு விளம்பரம் அதுல வந்துட்டு இருக்குது. டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்துல அந்த டைம்ல தான் அவரும் வந்து பதவி ஏற்றாரு. இல்லம் தேடி ரேஷன் பொருள்ன்ற மாதிரி இல்லம் தேடி மது விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் போக விஆர் மால் இருக்குல்ல, கோயம்பேடு விஆர் மால், அங்க வந்து சாராயத்தை வித்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி குடிச்ச ஒருத்தர், ஒரு ஐடி ஊழியர் வந்து இறந்துட்டாரு. அதே மாதிரி எல்லா மால்லையும் வந்துட்டு இந்த சரக்கு விற்பனை கொண்டு வந்தாங்க. மக்களுடைய எதிர்ப்பு குரல் அதற்கு பிறகுதான் அதை வந்து பின்வாங்குச்சு டிஎம்கே அரசாங்கம். இப்படி இன்னைக்கு மாணவர்களை படிக்க விடாம மாணவ சமுதாயத்தை சீரழிக்கும் விதமாக கையில மதுபாட்டில கொடுக்கறது, கையில கஞ்சாவை கொடுக்கறது, கையில அருவாவை கொடுக்கறது, இதெல்லாம் அரசாங்கம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு போல தெரியுது. இன்னும் 2 மாத காலம் தான் இருக்குது. அதுக்குள்ள தயவு செய்து இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுங்க. எப்படியாவது மாணவர்களை காப்பாற்றணும் அப்படின்னா இதெல்லாம் கட்டுப்படுத்தினா மட்டும்தான் காப்பாற்ற முடியும். இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சா உடனே பக்கத்து மாநிலத்துக்கு போயிடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி, கஞ்சா மாடல் ஆட்சியில பக்கத்து மாநிலத்துக்கு போயிடுவாங்க. அங்க போய் பாருங்களேன், அதை விட இங்க கம்மியா தான் இருக்குது, அதை விட மாணவர்கள் கம்மியா தான் குடிக்கிறாங்க, அதை விட கம்மியா தான் கஞ்சாலாம் எடுத்துக்கிறாங்க, அதை விட கம்மியா தான் வன்முறையில ஈடுபடுறாங்க, அதை விட கம்மியா தான் சாதி கலவரத்துல ஈடுபடுறாங்க, இப்படி எல்லாம் வந்து பேசுவாங்க. இபிஎஸ் வந்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை வியாசர்பாடியில் அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவனிடம் கஞ்சா போதைப் பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. ஒரு ஆட்சியாளராக பொம்மை முதல்வர் MK Stalin total failure என்பதற்கு இந்த செய்தியே சாட்சி. அறிவுபூர்வமான கல்விக்கு வித்திட 11ஆம் வகுப்பு பயிலும் அரசு பள்ளி மாணவர்கள் கையில் அனைத்திந்திய அண்ணா திமுக ஆட்சி லேப்டாப்பை கொண்டு சேர்த்தது. ஆனால் இன்றைய திமுக ஆட்சியிலோ 11ஆம் வகுப்பு மாணவனிடம் கஞ்சா போதைப் பொருள்தான் சென்றுள்ளது. இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. ஆனால் இதையெல்லாம் பற்றி கிஞ்சற்றும் கவலைப்படாத ஒரு முதல்வர் நமக்கு வாய்த்திருப்பது ஆக பெரும் சாபக்கேடு. கஞ்சா போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல் வேடிக்கை பார்ப்பது மூலம் ஸ்டாலின் மாடல் திமுக அரசு தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு மாபெரும் துரோகத்தை இழைத்துள்ளது. இளைஞர்களை, பள்ளி மாணவர்களை அடியோடு சீரழிக்க துணை போகும் இந்த விடியா திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். ஆட்சிக்கு வந்ததில் இருந்து ஆண்டுதோறும் நான் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மாதிரி வழக்கம் போல ஓ போடுவதோடு நிறுத்தாமல் பள்ளி மாணவன் கையில் போதைப் பொருள் வந்தது எப்படி என தீர விசாரித்து போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த ஆட்சி மீதம் இருக்கின்ற 2 மாதங்களிலாவது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். இப்படி நம்முடைய இபிஎஸ் வந்து ஒரு கண்டன அறிக்கை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எத்தனை கண்டன அறிக்கை கொடுத்தாலும் சரிங்க, நாள் முழுவதும் நாம வந்து கரடி மாதிரி கத்திட்டு இருந்தாலும் சரி, இவங்க காதுல அது விழவே விழாது. இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. இன்னும் 2 மாதங்கள் இருக்குது, என்னெல்லாம் நடக்க போகுது என்பது முதலமைச்சருக்கு மட்டும்தான் வெளிச்சம். சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.